வனமுறையில் விஷன் நைன் டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயண படம் பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி மூணாம் இருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை அப்படி ரொம்ப பார்க்க போகிறோம் எப்போதும் தான் லக்னத்துக்கு பாருங்க ராசிக்கு பார்க்குற லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்கற மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புது பலன்கள் அதுக்கப்புறம் தசாபத்தி பலன்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்த நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கணும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட டிப் ஆஃப் த வீக் இருக்கு மறக்கவும் பாருங்கள் ரிஷபராசி ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது அதிபதி சுக்கரன் சுக்கரன் வந்து ஆறில் இருக்கார் அது ஆட்சி பலத்தோடு இருக்கிறது வந்து நல்ல விஷயங்கள் நல்ல வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ அது நல்ல ஒரு மாற்றங்க நல்ல லாபம் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது அதுக்கப்புறம் இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டில் இருக்கிறதுங்க ஸோ இது வந்து என்ன மாதிரி விஷயங்கள் போது ரெண்டு ஏழு நாளே வந்து சுபநிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் சுப நிகழ்ச்சினும் போதே என்ன ராகுடைய சாரத்தில் போகும்போது பதினொன்றில் இருக்கும்போது கண்டிப்பாக திருமணம் திருமணம் ஸோ அந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு இது யார் மேஜராக நடக்கும்னா ராகு தசாபுத்தி அந்திரம் நடக்கிறவங்க செவ்வாய் தசாபுத்தி அந்த நடக்கிறதும் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு கொஞ்சம் மன ஒருத்தருக்கும் இல்லைன்னா கொஞ்சம் லாங்கில் போய் திருமணம் பண்ணுற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றாம் அதிபதியான சந்திரன் மூணாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ஆசையிலே இருக்கும் ரொம்ப புத்திசால்தனமாக ஏதாச்சும் பண்ணுங்கிற லெவலில் வந்து நம்ம திங்கிங் இருக்கும் புதிய லாபம் புதிய ஒரு முயற்சி எல்லாமே பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சுபமாக இருக்கும் அதேபோல் உங்களுக்கு நான்காம் அதிபதி ஐந்தில் ஸோ நான்காம் அதிபதி சூரியன் அஞ்சில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின் போது தாயார் தாயார் சார்ந்த விஷயங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கும் சார் அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் குழந்தைகளோட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் குழந்தைங்க கொஞ்சம் சின்னதாக செலவு வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது ஸோ எல்லாமே இருக்கும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதியான புதன் ஸோ ஐந்தாம் அதிபர் புதன் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி பலத்தோடு இருக்கிறது வந்து சிறப்பான வெற்றி ஸோ குழந்தைகள்லாம் வந்து அடுத்த லெவல் முன்னேறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் அவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து நம்ம பெருமைப்படுற மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு ஆறாயில் ஆறில் வந்து சுக்கரன் ஆட்சி பலத்தோடு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் சுப நிகழ்ச்சி நடத்த ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஏன்னா ஆறில் வந்து செவ்வாயோட சாதத்தை போகும்போது ஓரளவுக்கு அதுக்கான பாத்தை போட்டு கொடுத்துரும் ஆறு வந்து சுப நிகழ்ச்சிங்கிறது வேலை சம்பந்தமான விஷயங்கள் கடன் சம்பந்தமான விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் கடன் எதாக கேட்டீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பில் ரொம்ப நல்லாயிருக்கு மாதிரி ஏழாம் அதிபதி வந்து ரெண்டில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி ஏன்னா வந்து அது ராகுடைய சாதத்தில் பதினொன்று போகும்போது இரண்டு ஏழு பதினொன்றுபதி சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு திருமணம் திருவணம் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப இருக்குது அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதி ஸோ எட்டாம் அதிபதி குரு வந்து பார்த்தீங்கன்னா ராசியிலே இருக்கும்போது நம்ம சும்மா இருந்தாலும் எங்கள் வந்து ரொம்ப போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது ஏதாவது குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் டென்ஷன்ஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகும் நண்பர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக மூத்த சகோதரர் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தாங்க கொஞ்சம் மறைமுகமாக சில பேர் பேசுறதுக்கான வாய்ப்பும் இருக்கும் சரியே விட்டுத்தல்ல கொஞ்ச நாள் தான் ஸோ அது சரியாயிடும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான சனி வந்து பத்தில் இருக்கும்போது நிறைய வேலை விஷயமான நல்ல அலைச்சர்கள் கொஞ்சம் அப்படி இப்படி போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது இருந்தாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் தொழில் வந்து ஒரு பெரிய பணம் காட்டி மற்றவங்க நம்மளை ஏமாத்துறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தாங்க மற்றபடி வந்து உங்களுக்கு பத்தாம் அதிபதி சனி நல்ல ஆட்சி படத்தோடு இருந்தால் வக்கரமாக இருக்கும்போது தொழிலில் வந்து கொஞ்சம் சின்னதாக வந்து ஒரு செட் பேக் இருக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக போகிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக இருக்கும் ஸ்லோவாக போதோ அப்படிங்கிற ஃபீலே தான் கண்டிப்பாக இருக்கும் அதே சனி வந்து உங்களுக்கு வந்து ஜனகால ஜாதகத்தில் வந்து வக்கரமாக இருந்தால் நல்ல ஒரு ஏற்றணும் நல்ல லாபம் பட் இருந்தாலும் சனி போகிறது குருவுடைய சாறணும் போது அது அஷ்டமாதிபதி அப்படிங்கும் போதே நமக்கு ப்ராசஸ் நிறைய பேர் வரும் பெரிய பெரிய லாபத்தோடு வந்து நம்மகிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும் பட் இருந்தாலும் கொஞ்சம் இருக்கும் சின்ன சின்ன மனக்கசை போகிறதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும் பதினொன்று பதினொன்று ராகு ஸோ பதினொன்றில் ராகு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்களுக்கும் பட் இருந்தாலும் அது சனிடைய சாதகத்தில் போகும் தொழில் ரீதியான விஷயம் நல்லா லாபங்கள் வருதுக்கான இப்போ ரொம்ப நல்லாயிருக்கு மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதுவரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொது பலன்களை பார்த்தோம் ஸோ பொது பழம் ஜென்ரலான ஒரு பழம் தான் ஸோ இனிமேல் பார்க்கும்போது தசாபுத்தி பழங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் ரிஷப லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தில் இருக்கும்போது நான்காம் அதிபதி ஐந்தில் அதுவும் செவ்வாயோட சரம் கொஞ்சம் கோபதாபங்கள் அதிகமாக இருக்கும் வார்த்தை வந்து கொஞ்சம் ஏடாவிடம் பேசுறது குழந்தைகளோட ஒரு வாக்குவாதம் ஏற்படுவதற்கான ரொம்ப கவனமாக இருக்கும் ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துருக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது இரண்டாம் அதிபதி மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்தீங்கன்னா சுட்சி படத்தோடு இருக்கும்போது குடும்பத்துக்கு தேவையான எல்லா ஏற்றங்களும் நல்ல லாபங்கள் நல்ல ஒரு முயற்சிகள் வெற்றி எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பாக இருக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் ரொம்ப சந்தோஷம் புதுகுலம் இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது சில பேர் ஆன்மீக சுற்றுலா ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் இருக்குங்க அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உங்களது ரிஷப லக்னமாக இருந்து சந்திர தசாபத்தி நடந்தோம்னா சந்திரன் வந்து ரொம்ப சிறப்பான பலங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வரும் நல்ல ஒரு வளர்ச்சி புத்திசாலித்தனமாக நிறைய விஷயங்களை சாதித்து காட்டுறதுக்கான வாரமாக கண்டிப்பாக இந்த வாரம் இருக்கும் லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபத்தி வந்தோம்னா செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதியாக இருந்து ரெண்டில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது திருமணம் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் போட்ட திட்டங்கள்லாம் வெற்றியடைஞ்சு ஒரு நல்ல திருமணம் சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க அப்புறம் ரிஷப லக்னமாக இருந்து ராகு தேசாபதி ராகு பதினொன்னிலேருந்து சனியோட சாதனம் தொழில் தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்கள் தான் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அப்புறம் ரிஷப லக்னமாக இருந்து குரு தசா குரு வந்து பார்த்திங்கனா எட்டாம் அதிபதியாக இருந்து உங்களுக்கு ராசியிலேருந்து செவ்வாயோட சாதனம் தேவையில்லாத பேச்சுகள் வெடுக்கொடுக்குன்னு பேசுறது பேசுகிறது கொஞ்சம் தூக்கி அறிஞ்சு பேசுகிற மாதிரி விஷயங்கள் இருக்கும் கொஞ்சம் கவனமாகவிடும் மூத்த சகோதரர் நண்பர்கள் விஷயங்களையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க ரிஷப லக்னமாக இருந்து சனி தசா புத்தி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சனி சனி வந்து ஒரு பதினொன்றில் இருக்க பத்தில் இருந்தாலும் அது தொழில் ரீதியான விஷயங்களில் வக்கரமாக இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அது மட்டும் இல்லாமல் அது குருவின் சாரத்தில் அஷ்டமாதிபதி குருவின் சாரத்தில் போகும்போது திடீர் அதிர்ஷ்டங்களை நோக்கி நிறைய பணத்தை இழுத்து போட்டுருவாங்க நிறைய பேர் வந்து இந்த சதுரங்க வேட்டையில் வர மாதிரி இவ்வளோ பொடுங்க சார் பெருசாக வந்துடலாம் அப்படி இப்படின்னு சொல்லி கதையை விடுவாங்க கொஞ்சம் ஜாகிரதாக இருந்துக்கணும் ரிஷபலக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்திரங்கள் ஸோ புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஆட்சி பலத்தோட அஞ்சில் இருக்கும்போது குழந்தை குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் நல்ல ஒரு ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான அமைப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ ரிஷப லக்னமாக இருந்து கேது தசா புதன் கேது அந்த அஞ்சிலிருந்து அதாவது சந்திரனுடைய சாதனம் சின்னதாக ஒரு மன உளைச்சலோ சின்னதாக எதாவது கடன் வாங்கிடுவோமோ புதிய பா ஒரு டாக்குமெண்ட் ஒரு ஒரு கடன் வாங்கி இன்னொரு கடன் அடைகிறமான சுச்சுவேஷனை சில பேர் ஏற்படுத்தும் ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க ஒரு காலகட்டங்கள் தான் சில பேருக்கு வந்து மன அமைதி மனசில் வந்து எங்கேனாச்சும் அமைதியை உட்காரு வரணும் அப்படிங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதுக்கப்புறம் ரிஷப லக்னமாக இருந்து சுக்கிர தசா பார்த்திங்கன்னா ஆட்சி படத்தோடு இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக அதுவும் ஏழாம் இடத்துல இருக்கும்போது சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்பெலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது ரொம்ப சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் குதூகலமாக இருப்பதுக்கான வாய்ப்பெலாம் ரொம்ப நல்லா இருக்குது ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் ஒரு பிரார்த்தனை அவசியம் மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுமோ கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது வணக்கம் டிப் ஆஃப் த வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது நிறைய பேர் சாமி இருக்கா இல்லையா சாமி எப்படி கும்பிடணும் சாமிக்குன்னு ஒரு ஃபார்மேட் இருக்கா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறைய டிஸ்கஷன் போயிட்டுருக்கு சில பேர் வந்து கோயிலுக்கு போய்ட்டு வரும்போது நீங்கள் வந்து ச காசு போட்டிங்கன்னா அந்த புண்ணியம்லாம் அவனுக்கே போயிடும் அப்படிங்கிறது சில பேர் இல்லை சார் நீங்கள் போய் சாமி கும்பிட்டுட்டு வரும்போது நீங்கள் காசு போட்டிங்கன்னா அது பரிகாரம் சார் அவனுக்கு சில பேர் என்ன சொல்கிறான்னா திருச்செந்தூரில் போய் பிச்சடி அவனோட தோஷம்லாம் கலைஞ்சிடும்றான் என்னென்னவோ பயங்கரமான காமெடியெலாம் நடக்குதுங்க என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை எங்கள் குருநாதர் திரு ஜி கே அவர் சொல்கிற ஒரு விஷயந்தான் பரிகாரம் எல்லாருக்கும் படிக்குமா அப்படின்னா உங்களுக்கு அஷ்டமாதிபதி தசையோ செவ்வாய் பார்வையுடைய நான் வந்து ஜாதக ரீதியாக சொல்கிறேன் ஓகேங்களா ஸோ அந்த மாதிரி பார்வை இருந்தாலோ இல்லை உங்களது உங்கள் ஜாதகத்தில் அஷ்டமாதிபதி பார்வையோ தொடர்போ இருந்து ஒரு தசை நடக்கும்போது நீங்கள் அதை பரிகாரம் பண்ணிங்கன்னா உங்களுடைய பிரச்சனை பெருசாகுமே உடைய சின்னது ஆவே ஆகாது நல்லா புரிஞ்சுங்க சின்னது ஆவே ஆகாது இன்னும் பெருசாகும் அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்போது என் குருநாதர் சொன்னது தான் பிரார்த்தனைங்க என்ன பிரார்த்தனை நான் என்ன சொல்கிறேன் இது பண்ணு அது பண்ணு அங்கே போய் ஓமாவால் அதை பண்ணு இதை பண்ணு எதுக்கு அவன் வீட்டு பக்கத்தில் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டவருக்கான் அவனுக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுத்துருப்போம் எவ்வளோ குழந்தைங்க பாவம் வீட்டு பக்கத்தில் வந்து சட்ட துணி இல்லாமல் இருக்குது படிக்கிற வசதி இல்லாமல் இருக்குது அதுக்கு செஞ்சுட்டு போ எதுக்கு இது ஒரு ஃபார்மாலிட்டியை வச்சுக்கிட்டு இங்கே குடி இப்படி குடி இப்படி கொடுத்தா தான் சாமி கொடுக்கும் இதெல்லாம் வந்து எந்த சாஸ்திரமும் சொல்கிறீங்க சாஸ்திரம் சொல்கிற ஒரு விஷயம் என்ன சாமி ஏன் கும்பிட்றோம் அப்படின்னிங்கன்னா சாமி கும்பிட்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீதியாக அமைதியாக உட்காந்து கும்பிடணும் முதல்ல வந்து சண்டை மேலெலாம் அடிச்சுட்டுலாம் கும்பிட்டிங்கன்னா அது தீ தீ குதிக்கிறது இதெல்லாமே வந்து ஒரு சைக்கலாஜிக்கலி வந்து நீங்கள் வந்து அதோட உடன்பட்டு ஒரு மாதிரி போகிறது எனக்கு வந்து அது உண்மையாக போயான்றதுலாம் அடுத்த விஷயம் பட் விட நீங்கள் வந்து சாமியை உணரணும்னா அமைதியாக ஒரு இடத்துல உட்காரணும் அந்த அமைதியாக உட்காந்து அந்த பிரார்த்தனையை வந்து நிறைய நம்மகிட்ட உள்ள ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா காலைல வருவோம் ஏதாவது சாமியை கும்பிட்டுட்டு அதே வந்து ஒரு கடமையாக இடத்துல இடப்படப்பட புட்டு ஓடிடுவோம் அப்படி கிடையாதுங்க அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துரும் உட்காந்துட்டு உங்களுக்கும் சாமிக்கும் உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் முதல்ல கேதர் பண்ணணும் அது யாருமே பண்ண மாட்டாங்க அப்படியே இன்னமோ காலைல வரதே சாமிக்கு குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு விலைக்கு கேத்திட்டேன் இந்த சூடம் காட்டிட்டேன் அந்த பா ரெண்டு பழம் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கே வந்து மெடுகாடு வச்சுட்டு போயிடுவாங்க ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் லாக்ஸ்டாக சாமியோட ஃப்ரெண்ட்ஷிப்பு அமைதியாக உட்காந்து சாமி உங்கள்கிட்ட ஒன்றுமே கேட்கலைங்க நீங்கள் மனதோட ஒன்றை ஒன்றை என்ன கிடைக்கும்னா அந்த அமைதியில் ஒரு சைலண்ட்டில் போகும்போது ஒரு லெவலுக்கு மேலே சாமி வெளியில இல்லை தான் இருக்குதுன்னு தோணும் நீங்கள் அந்த கோயிலுக்கு போகும்போது அந்த வைப்ரேஷன் நீங்கள் உணர முடியும் அந்த வைப்ரேஷன் வந்து கண்டிப்பாக உணர இப்போ எனக்குலாம் வந்து ஒரு கபாலி கோயிலுக்கு போகும்போது அந்த வைப்ரேஷன் உணர முடிஞ்சுது அப்போ தான் ஓ இப்படி தான் இருக்குமா அப்படின்னு வைப்ரேஷன்னால் ஒன்றும் கிடையாது இது சாமி இருக்கு நம்ம உணர்ந்து கும்புறோம் பார்த்தீங்களா அதுக்கு ஒரு வைப் இருக்குது அந்த வைப்ரேஷன் நம்ம உணரும் ஓகேங்களா ஸோ அதனால் சாமி எல்லா இடத்துலையும் இருக்கார் நம்ம உணர்றதுக்கு நமக்கு கெப்பாசிட்டி இல்லைங்கிறது தான் உண்மையான விஷயமும் இல்லையா அதுக்காக இந்த தோஷங்கள் இதெல்லாம் இருக்குன்னா நிறைய தானங்கள் பண்ணுங்கள் ஸோ நம்ம ஜாதக ரீதியாக வந்து இது கர்மா இருக்குன்னா அந்த கர்மாவை வேண்டிய தானம் பண்ணிட்டு போங்க பிரார்த்தனை வைங்க சாமிகிட்ட போய்ட்டு வந்து நீங்கள் வந்து இந்த பரிகாரம்னு போனீங்கன்னா லட்சக்கணக்கில் பிடுங்குறதுக்காக நிறைய பேர் இருந்தாலும் என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை மசாரம் வந்து இறைவன் பிரார்த்தனை பண்ணிவிட்டு சரணாகதி அடைஞ்சிருந்தேன் அந்த பிரச்சனையெல்லாம் எங்கே போதுனே தெரியாதுங்க அதனால் வந்து சரணாகதி டெய்லி பிரார்த்தனை ஒரு பர்டிகுலர் டைம் இப்போ ஒரு நாலரைலேருந்து அஞ்சு மணியோ அல்ல அஞ்சுலேருந்து ஆறு மணியோ சாமி என்னால் வந்து காலைல எந்திரிக்கவே முடியாது அப்படின்னா நைட்டு நைட் படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ப்ரேயர் பண்ணுங்கள் அந்த வைப் வேறு மாதிரி இருக்கும் இறைவனோடு நீங்கள் ஒன்ற ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் லைஃப்பில் உங்களுக்கு உண்மை எதுவுமே பெருசாக தெரியாதுங்க வாழ்க்கையிலையும் எல்லா சொல்கிறாங்க சரக்கடிச்சா போதை கிடைக்கும் கஞ்சாட்சா போதை நீங்கள் இறைவனோடு ஒன்றுட்டிங்கன்னா அதை விட ஒரு பெரிய போதை கிடையவே கிடையாது நீங்கள் ஒன்றி பாருங்கள் ஏன்னா ஏன் லைஃப்பில் நடந்திருக்கு ஏன் லைஃப்பில் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கும்போது நான் வந்து சாமி திட்டினாள் இத்தனைக்கும் சாமி வந்து கண்ணம்னு திட்டினாள் ஏன்னா எனக்கு எந்த வழியும் இல்லையே தெரியலேன்னு சொல்லி திட்ட திட்டினேன் ஏன்னா எனக்கு எந்த தொழிலுக்கு போவேன் என்ன பண்ணு ஆனால் இன்றைக்கி எனக்கு நேரமே இல்லை ஸோ அந்த அளவுக்கு பிஸியாக கொடுத்துருக்காரு காரணம் என்னென்னா இறைவனை உணரும்பொழுது நம்ம அமைதியாயிரும் ஸோ அதனால் மனதார இறைவனை ஒன்றி உங்களுக்கு எந்த சாமி பிடிக்குதோ அதனால தான் அடிக்கடி சொல்ல யோ பிரார்த்தனை பண்ணுங்கயா போதுங்கயான்னு பிரார்த்தனை பண்ணோன்னு ஒரே சாமியை பிரார்த்தனை பண்ணு அதோடு ஒன்றி போகும்போது வேறு லெவலில் உங்கள் லைஃப் போய் உட்கார வைப்பாங்க அதுக்கப்புறம் நீங்களே நினச்சி பார்த்தீங்கன்னா விஜய் நம்ம லைஃப் இப்படி மாறி இருக்கான்னு சொல்லி கண்டிப்பாக நினைக்க தோணும் அதனால் வந்து சும்மா மூடத்தனமாக அங்கங்கே போகாமல் மனசார இப்படின்னு நீ பண்ணுங்கள் செம லைஃபுங்க செம லைஃபு நீங்கள் அதை பிரார்த்தனையை நீங்கள் பண்ணிகிட்டே வாங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு நிறைய பேர் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டோர்ஸ் ஓப்பன் ஆகுன்றதும் உண்மையான விஷயம் சொல்லிட்டு உங்கள விடைவுகிறது உங்கள் லக்ஷ்மினா நிறைய விடுங்க